எனது தமிழ் உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம் உறவே, மே தின வாழ்த்துக்கள். கொடுங்குளிர் தாக்கி சுடுவெயில் காய்ந்து அடைமழை நனைந்து தடியடி பெற்று கொட்டடி சிறையில் பட்டிடை ஆடாய் பட்டதொயிர் கோடி உன்னுயிர் தோழன். அடிபட்ட மேனியில் வடிந்திட்ட குருதியே செஞ்சிவப்பு நதியாய் சிக்காகோ வீதி. அதனில் சட்டையை நனைத்து பட்டொளி வீச உயர்த்தி பிடித்ததே உனது செங்கொடி. எண்ணிட ஒண்ணா இடரினை தாண்டி உன்னினம் அன்று வென்றதடா உரிமை. இன்று சிந்திக்க மறந்து சின்ன திரையில் சிறைப்பட்டாய், சேப்படி திருட்டாய் போகுதடா உரிமை. உழுதிடும் கொழு முதல் ஏவிடும் கனைவரை உனது உழைப்பினில் விளைந்த பொருளடா. இருந்தும் நிரந்தர பணியென உலகினில் இல்லை, அனுதினம் தவித்திடும் நிலையடா. உழைப்பவர் அனைவரையும் ஓரணி திரட்டி உலகினை நீயே நடத்தடா. அதற்கு உடனே விழித்தெழு, தடைகளை தகர்த்திட எடடா மேதின சூளுரை.